நான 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 நானே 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 ஏ பூமாரத்துல பூமாரத்துல புதுதனியாடுதா புதனியாடுதமா புதனியம்மா புதுதனியில் அம்மா அனைவருக்கும் உயராய்வு வேல் அலைவரிசையின் அன்பு வணக்கம் உறவுகளே மணி என்ன காலை ஆறு மணி ஆம் நாம் தேநீர் குடிக்க வேண்டும் அப்புறம் தாங்க மற்ற வேலை இயற்கை இனிக்கும் அது கிடக்கும் சித்திரம் சிரிப்பதால் சிந்தையது விரும்பும் குறிஞ்சி மண்ணின் குளிர்ந்த வாழ்க்கையதில் பார்க்கும் இடமெல்லாம் பச்சை கோல தேயிலைகள் தோட்டம் தோட்டமாய் தொழிலாளர் கூட்டங்கள் சுவைக்கும் தேநீரில் சுவைக்குள் சோகங்களோ சோகம் புதிது புதிதாய் வெடிக்கும் குழந்தைகள் போல முதுகில் கூடைகளை சுமந்து சுமந்தே கூனைப்போன மக்கள் கூட்டம் அட்டைகள் கடித்திட அரவம் தீண்டிட பட்டினி கோலத்தில் பாவம் தொழிலாளர்கள் குழந்தைகள் பெண்கள் கூணிய முதியோர்கள் என குனிந்து நிமிர்ந்தே குருவியை வேர்வையாக்கி நீராய் ஓடுகிறதே நித்தமும் தேயிலை தூர்களுக்கு என்று போனார்களோ தொழிலாளர்களாய் இன்னும் உழைக்கிறார்களே அடிமைகளாய் என்று விடியுமோ அவர்கள் வாழ்க்கை எப்போது உயருமோ எவரெஸ்ட் சிகரமாய் எப்போது உயருமோ எவரஸ்ட் சிகரமாய் நன்றி கவிஞர் முனைவர் சுலோச்சனா அவர்களே உங்கள் சிந்தனைக்கு என் வாழ்த்துக்கள் வணக்கம் தமிழ் உறவுகளே இப்பொழுது புரிகிறதா இந்த வார அரங்கம் என்னவென்று ஆம் தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் வாழ்வியல் அரங்கம் காலை மாலை தேநீர் குடிக்கும்போது நமக்கு சுவை மட்டுமே தெரியும் ஆனால் அவர்களின் கண்ணீர் யாருக்கு தெரியும் நாம் குடிக்கும் தேநீரில் அவர்கள் கண்ணீரும் கலந்திருக்கிறது இதை உணர்த்துவதே இவ்வரங்கத்தின் நோக்கமாகும் தேயிலைத் தோட்ட தொழிலாளர்களின் வழியை தேயிலை தோட்ட தொழிலாளரின் வாழ்வியல் என்ற தலைப்பில் நமக்காக உரை நிகழ்த்துகிறார் வே மதிவாகனம் பேரவை உறுப்பினர் குன்னூர் மனிதர்களை நாம் அடிக்கடி சந்திக்கிறோம் மாமனிதர்களை எப்போதாவது சந்திப்போம் மாமனிதர் இவர் இவர் மேடை பேச்சு கவிதை விழிப்புணர்வு பாடல் தெருக்கூத்து நாடகம் பட்டிமன்ற பேச்சு என எல்லாவற்றிலும் முதன்மையானவர் ஐயா வே மதிவாகனம் அவர்களுக்கு என் இதயத்தின் வழி வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் இவரை எனக்கு அறிமுகப்படுத்திய ஐயா பாலச்சந்திரன் அவர்களுக்கு என் அன்பு கலந்த வணக்கம் நன்றி ஐயா பாலச்சந்திரன் அவர்கள் என்னோடு தமிழால் இணைந்தவர் மேலும் மதிவாகனன் ஐயாவோடு நிகழ்ச்சியில் பங்கேற்று தேயிலை தோட்ட தொழிலாளர்களின் வாழ்வியலை பாடலாக பாடிய பாடகர் எழுத்தாளர் நடிகர் பேச்சாளர் திரைத்துறை என பன்முக ஆளுமை கொண்ட ஐயா மலைக்கருப்பன் சண்முகலிங்கம் அவர்களுக்கு என் நன்றி வளர்ந்த வணக்கம் இந்நிகழ்ச்சியில் சிலருக்கு நான் நன்றி சொல்லியே ஆக வேண்டும் ஆம் பா ராமச்சந்திரன் சு விஜயலட்சுமி மற்றும் நீலகிரி மாவட்ட தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் நன்றி நன்றி ஒவ்வொரு வெள்ளியும் விடுவெள்ளியாக மாறுவதற்கு காரணமான ஆன்றோர்கள் சான்றோர்கள் அனைவருக்கும் என் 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 அன்பு வணக்கம் வாழ்வில் வழியில் என் எண்ணத்தில் என் சிந்தையில் என் இதய சிம்மாசனத்தில் வீற்றிருக்கும் உலகத் தமிழ் மாணவர்களே வாருங்கள் விளிம்பு நிலை மக்களின் வாழ்விலே அறிவோம் அவர்களின் துன்பங்களை போக்குவதற்கு வழிவகை செய்வோம் மாணவர்களே உங்களால் முடியும் உங்களால் மட்டுமே முடியும் இனி தேநீர் பருகும் போது அவர்களின் கண்ணீர் நாம் நினைவுக்கு வர வேண்டும் அவர்களின் துயரங்களை உலகிற்கு உறக்கச் சொல்லுவோம் மாற்றம் என்பதே மாறாதது நாம் அனைவரும் தமிழா இணைவோம் உங்களின் நான் முனைவர் சே அஜித்தா நன்றி வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் நீலகிரி இந்தியாவின் முக்கிய தேயிலை வளரும் பகுதிகளில் ஒன்றாகும் இத் தொழலின் முதுகளம்பாக விளங்கும் தேயிலைத் தொழிலாளர்கள் பல சகாப்தங்களாக நெரிமுற ஏற்ற பணி நடைமுறையில் இருந்து வருகின்றவர் இத்தேயிலைத் தொழிலாளரின் பரிச்சூடல் கடந்த 150 ஆண்டுகளாக மிகவும் மோசமாக உள்ளது தொழிலாளர்களின் ஊதியம் பணிச்சுமை பாதுகாப்பு சுகாதாரம் மற்றும் வாழ்க்கை நிலைமைகள் மோசமாக உள்ளது தேயிலை பறிப்பதில் உள்ள பணிச்சுமை மற்ற தோட்ட வேலைகளில் உள்ள பணிச்சுமையை விட மிகவும் அதிகம் தோட்ட தொழிலாளர்களின் வீடுகளுக்கு போதிய பராமரிப்பின்றி பருவமழை மற்றும் குளிர்காலங்களில் தொழிலாளர்கள் மற்றும் அவர்களின் குழந்தைகள் மிகவும் அவதிப்படுகின்றனர் வனவிலங்குகள் பாம்புகள் தாக்கும் அபாயம் மிக அதிகமாக உள்ளது இவர்களின் பிள்ளைகள் கல்வி தரம் மிக குறைவாக உள்ளது இந்த அருமையான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கும் முனைவர் சே அஜிதா அவர்கள் மற்றும் வேளாறு சார்பில் அனைவரையும் இந்த தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் அரங்கத்திற்கு வருக வருக என வரவேற்கிறோம் வாருங்கள் உறவுகளை காணொலிக்குள் செல்வோம் நான் உங்கள் நன்றி வணக்கம் சிவகீர்த்தனாவின் அன்பு வணக்கம் இன்றைய தேயிலை தோட்ட தொழிலாளர்களின் வாழ்வியல் அரங்கத்தில் சிறப்புரை ஆற்ற இருக்கும் வே மதிவாகனம் ஐயா அவர்களை உயராய்வு மற்றும் வேல் அலைவரிசையின் சார்பாக வருக வருக என வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன் ஐயா அவர்களை உங்கள் முன் அறிமுகப்படுத்துகின்றேன் சுயவிபரம் பெயர் வே மதிவாகனம் பேரவை உறுப்பினர் குன்னூர் தந்தை பெயர் எஸ் வேலு கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு தேர்ச்சி வயது ஐம்பத்தி ஏழு சமூக பணி முப்பது ஆண்டுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை தொடர்கின்றது வகித்த பதவிகள் முதல் தாயகம் திரும்பிய தமிழர் தலைவர் உபதலை ஊராட்சி மன்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு முதல் இரண்டாயிரத்தி ஆறு வரை இருமுறை மலையக மக்கள் மறுவாழ்வு மன்ற தலைவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு முதல் இரண்டாயிரம் வரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு முதல் இரண்டாயிரத்தி ஒன்றில் கிராம சேவா ரத்னா விருது ரெப்கோ வங்கி மூன்று முறை அறக்கட்டளை இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டின் பதிவு மலையக மக்கள் முன்னேற்ற அறக்கட்டளை பதவி நிர்வாக அறக்காவலர் உபதலை நரி குளிப்பள்ளம் திமுக கழக கிளை பிரதிநிதி பிற தகுதிகள் மேடை பேச்சு கவிதை விழிப்புணர்வு பாடல் தெருக்கூத்து நாடகம் பட்டிமன்ற பேச்சு கவிதை தொகுப்பு வெளியீடு மலைச்சாரலில் கவித்துறல்கள் குன்றில் குரல் ஒளி பேலை பல்துறை பயிற்சி பட்டறையில் கலந்துள்ளேன் விசுவின் அரங்கம் நிகழ்ச்சியில் பங்கேற்பு வானொலி தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் பங்கேற்பு வாழும் தேயில தோட்ட தொழிலாளர்களுடைய வாழ்வியலை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன் எனக்கு இந்த வாய்ப்பை அளித்த சே அஜிதா மாலை நேரங்களில் வீடுகளுக்கு திரும்பி வீட்டு வேலைகளை முடித்துவிட்டு மீண்டும் இவர்கள் அடுத்த நாள் பணிக்கு செல்லக்கூடிய இவர்களுக்கு பொழுதுபோக்கு என்பது மிகவும் குறைவாக இருக்கிறது ஆண்கள் தோட்டங்களிலே கைப்பந்தாட்ட போட்டிகள் வைப்பது அதை விளையாடுவது போன்ற ஒரு சில விளையாடல்கள் வைத்திருக்கிறார்கள் பெண்களுக்கு இது போன்ற வாய்ப்புகள் மிகவும் குறைவாக இருக்கிறது மாதங்களிலே நடைபெறக்கூடிய இந்த திருவிழாக்களிலே அனைத்து தரப்பு தொழிலாளர்களும் ஒற்றுமையாக கலந்து கொண்டு காவடி எடுப்பது கரகம் தூக்குவது இறங்குவது அன்னதான நிகழ்வுகளிலே கலந்து கொள்வது கலை நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்வது பறவை காவடி எடுப்பது பால் காவடி எடுப்பது போன்ற நிகழ்வுகளிலே அவர்கள் கலந்து கொண்டு மகிழ்ச்சியை வெளிப்படுத்திக் கொள்கிறார்கள் அதேபோல தைப்பூச திருவிழாவை சிறப்பாக கொண்டாடுவது பொங்கல் திருநாளை கொண்டாடுவது தீபாவளி திருநாளை கொண்டாடுவது புரட்டாசி விரதம் கடைபிடிப்பது மார்கழி விரதம் கடைபிடிப்பது போன்ற காரியங்களிலே ஈடுபட்டு அவருடைய மகிழ்ச்சியையும் பக்தியையும் ஒற்றுமையையும் அவர்கள் வெளிப்படுத்தி வந்து கொண்டிருக்கிறார்கள் ஏறக்குறைய இந்த தேயிலை தோட்டங்களிலே இருநூறு ஆண்டுகள் பல தலைமுறையாக இவர்கள் உழைத்து வருகிறார்கள் ஆனால் இவருடைய வாழ்க்கை மேம்படுகிற பட்டிருக்கிறதா என்று சொன்னால் குறிப்பாக இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும் அதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்கின்றன ஆகவே வருகிற காலங்களிலே அந்த மாணவர்கள் அவருடைய படிப்பின் மூலமாக இதெல்லாம் மாறுவதற்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு பல்வேறு அமைப்புகள் மூலமாக நாங்களும் இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கிறோம் இந்த தேயில தோட்ட பயிரானது நீலகிரியில் ஒரு மிகப்பெரிய ஒரு வருவாயை தரக்கூடிய ஒரு பணப்பயிராக இருப்பதனால் பல்வேறு தொழிலாளர்கள் மூலமாகவும் பல்வேறு தரப்பினர் மூலமாக ஏறக்குறைய நாலு லட்சம் பேர் நேரடியாகவும் மறைமுகமாகவும் இந்த தொழிலிலும் இந்த வியாபாரத்திலும் இந்த ஏற்றுமதியிலும் ஈடுபட்டு வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதாகும் இந்த தொழிலாளர்கள் அவர்களுடைய பண்டிகை காலங்களிலே புராதான நாடகங்களான அர்ஜுனன் தவசு காமகுத்து மற்றும் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளிலே அவர்கள் ஈடுபாடு அதை ஈடுபடுத்தி வருகிறார்கள் என்பது மகிழ்ச்சி தரக்கூடியதாகும் அதே போல ஒப்பாரி பாடல்கள் மாரியம்மன் தாலாட்டு பாடல்கள் தாளாட்டு பாடல்கள் என்று கும்மி பாடல்கள் போன்றவை நம்மளுடைய பெரிய மூதாதையர்கள் வயதானவர்கள் அதை தொடர்ந்து பாடியும் நம்மளுடைய கிராமங்களிலே அதை வெளிப்படுத்தியும் வந்து கொண்டிருக்கிறார்கள் ஆனால் இன்று இருக்கக்கூடிய இளைய தலைமுறையினர் அவர்கள் படித்து பல்வேறு துறைகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் சூழ்நிலைகள் இருப்பதனால் இந்த பழமை பாடல்கள் நம்மளுடைய புராதன கலை நிகழ்ச்சிகள் நம்மளுடைய இது போன்ற கிராமிய கலைகள் இருந்து அவர்கள் விடுபட்டு உணர்கின்றோம் ஆக இந்த மக்கள் ஒற்றுமையாக இவர்கள் இருந்து பழமை வாய்ந்த இந்த ஈடுபட்டிருக்கக்கூடிய இவர்களுடைய கலாச்சாரத்தை பாதுகாக்கவும் இந்த உற்பத்தியை மேலும் அதிகரிக்கவும் இவர்களுடைய உரிமைகளை இதன் மூலமாக சில இவர்களுக்கு இருக்கக்கூடிய உரிமைகளை நிலைநாட்டவும் எங்களை போன்ற ஆர்வலர்கள் இவர்களோடு இணைந்து தொடர்ந்து பணி செய்து கொண்டிருக்கின்றோம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு இந்த தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் தேயிலை இலையை மட்டும் பறிப்பதற்கு பிறக்கவில்லை இந்த தேசத்தை ஆழ்வதற்கும் பிறந்தவர்கள் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் வணக்கம் என்னுடைய பெயர் மலைக்கருப்பன் சண்முலிங்கம் நான் நீலகிரி மாவட்டத்தில் தேயிலை தோட்ட தொழிலாளருடைய பிள்ளையாக இருக்கிறேன் நானும் தாயகம் திரும்பியவர் இளைஞிலிருந்து தாயகம் திரும்பியவர் எங்களுடைய நீலகிரி மாவட்டத்தை பொறுத்த அளவுக்கு இங்கே வந்து பரிச்சயமான தொழில் மிக முக்கியமான தொழில் வந்து தேயிலை பறிக்கிறது தான் என்னுடைய பெற்றோர்கள் என்னுடைய நண்பர்களுடைய பெற்றோர்கள் எல்லாருமே தேயிலை தோட்டத்தில் இருந்து தொழில் புரிந்தவங்க தான் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலே இருநூறு ஆண்டுகள் அந்த அளவுக்கு நாங்கள் வந்து மூன்று நான்காவது தலைமுறையாக இங்கே இந்த மண்ணில் நாங்கள் வாழ்ந்துட்டுருக்குறோம் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நாங்கள் ஆரம்பத்தில் எங்களுடைய பெற்றோர்கள் செய்த தொழிலை விட்டுட்டு நாங்களாம் விலைக்கு வந்துட்டோம் அது ஆனால் அதே பகுதியில் வாழ்ந்தாலும் கூட இப்போ வந்து நாங்கள் டிகிரி எல்லாம் முடிச்சிட்டு வெளியில் வந்து மாற்றுத் தொழில் நாங்கள் செய்ய ஆரம்பிச்சிருக்கிறோம் அதனால வந்து தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு இன்றைக்கு பற்றாக்குறையாக இருக்கு அதே அதே பார்த்தீங்கன்னா இன்றைய சூழல்ல தேயிலை தோட்டம் பயிர் வந்து அமோகமாக இருந்த ஒரு காலகட்டம் போய் தேயிலை தோட்டங்களை வந்து இன்னைக்கு நிலம் வீட்டு மனைகளாகவும் அதே மாதிரி விவசாய பூமிகளாகவும் மற்ற மலை காய்கறிகள் மலைத்தோட்ட பயிர் காய்கறிகள் போடுற ஒரு நிலமாகவும் மாற்றம் செய்து மாற்று பயிர்கள் செய்துட்டு வந்துட்டு இருக்கிறாங்க அதனால வந்து பழைய இருந்து தேயிலை தோட்டங்கள் இப்போ மாறி வந்துட்டு இருக்க ஒரு சூழல் இருக்குது இருந்தாலும் அந்த தேயிலை தோட்டத்தில் வாழ்ந்து எங்களுடைய பெற்றோர்கள் அந்த தேயிலைக்கே உரமாகி போனவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க அந்த வகையில் தைலத்தோட்டத்தோடயே சங்கமிச்சிருக்கக்கூடிய நாங்கள் ஒரு கவிஞராக வந்து உங்கள் மத்தியில் எங்களுடைய மக்களுடைய ஒரு வாழ்வாதாரத்தை குறித்து ஒரு ஒரு விழிப்புணர்வு பாடல் அதாவது நாட்டுப்புற பாடல் உங்கள் மத்தியில் நான் பாடுறதில் பெருமைப்படுறேன் அது வந்து எங்களுடைய பழமை மாறாத பாடல் எங்களுடைய வாழ்வியல் சார்ந்த பாடல்ன்றது அந்த சந்தர்ப்பத்தில் குறிப்பிட்டு அந்த பாடல் உங்கள் மத்தியில் சமர்ப்பிக்கிறேன் அந்த பாடல் வந்து எங்களுடைய மூதாதையர்களுக்காக நான் சமர்ப்பணம் செய்கிறேன் காலை முதல் மாலவரது போன செல்லாத்தா நீ நில உயர்ந்து வாழ்வதைப்போ சொல்லாத்தா காலம் முதல் மால வர கத்துமழை அறியாது ஓடா போன செல்லாத்தா நீ நில உயர்ந்து வாழ்வதைப்போ சொல்லாத்தா அம்மாயி அப்பாயி அலைஞ்ச தெரிஞ்ச மலமேலே அம்மாயி அப்பாயி அலைஞ்சு தெரிஞ்ச மல மேலே இப்பவும் சுத்தி வரியாத்தா எப்போ நீ ஊர் பட பொற சொல்லாத்தா எப்போ நீ ஒரு பட பொற சொல்லாத்தா காலம் முதல் வர காத்து மழாரியாது உழச்சி ஓடா போன சொல்லாத்தா நீ நில உயர்ந்து வாழ்வதை போ அம் நூறாண்டு மேலாக நுனி கொழுந்து ஆய்ந்தாய்ந்து நூறாண்டு மேலாக நுனிக் கொழுந்து ஆய்ந்தாய்ந்து தேயையோடு சங்கமும் ஏனாத்தா நீ ஆய்ந்தறிந்து வாழ்வதை போ சொல்லாத்தா நீ ஆய்ந்தறிந்து வாழ்வதை போ சொல்லாத்தா கால முதல் மாலவரத்து மழியாது உழச்சி ஓடா போன செல்லாத்தா நீ நில உயர்ந்து வாழ்வதை போ சொல்லாத்தா மாறட்டும் நம் தன்மானம் உயரட்டும் தலைமுறை மாறட்டும் நம் தன்மானோ உயரட்டும் மழை மேல வாடுகிறதும் ஏனாத்தா நாமமான சுவச்சா மறு வாழ்வு வருமாத்தா நாமமான சுவச்சா மறு வாழ்வு வருமாத்தா காலம் முதல் மாலவர் கத்து மழ அறியாது உழச்சி போன செல்லாத்தா நீ நில உயர்ந்து வாழ்வதை போ சொல்லாதா நீ நில உயர்ந்து வாழ்வதை போ சொல்லாதா நீ நில உயர்ந்து வாழ்வதை போ சொல்லாதா